என்ன ஆச்சரியமா இருக்கு, நம்ம எழும்பிய முன்னாடி சின்ன பொண்ணு கிளம்பி இருக்கியா? ம், என்னைக்கு நம்ம தானே எழுப்பி விடுவோம். என்ன சின்ன பொண்ணு சீக்கிரமா எழும்பிட்டியோ?
அடா ஆமாங்க, வாங்குங்க வாங்க.
குட் மார்னிங் சின்ன பொண்ணு.
குட் மார்னிங்க. Good morning. என்ன டீ எல்லாம் எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம், கொஞ்ச நேரம் ஆவட்டு. என்ன இன்னைக்கு சீக்கிரமா எழும்பி இருக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க, தூக்கமே வர மாட்டேங்குது. அதான் சீக்கிரமாக முழிப்பு வந்துட்டா அந்த எலும்பிதுல வந்து இருக்கேன்.
எது தூக்கம் வர மாட்டேங்குதா? உனக்கு தூக்கம் வரலையா? ஆச்சரியமா இருக்கு. இல்லைன்னா அடிச்சு போட்டது போல கிடந்து உறங்குவா. இன்னைக்கு என்ன?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, நாலு முடியும் உமாலம் இருந்தானா காலையிலேயே அவிய வீட்டோளுக்கு போகிறது, நாலு ஊர் சுற்றிட்டு தெரியுது, உடம்பு டயர்டாக இருக்கும், வந்தோன்னே உறக்கமும் வரும். அதான் அவிய ரெண்டு மூணு நாளாக வீட்டிலே இல்லையா, எனக்கு நேரம் போகல, எங்கேயும் போகிறதும் இல்லை, வீட்டோடு அடைஞ்சு கிடக்கேன், உறக்கமும் போச்சு.
ம், அப்ப நீ வெளியே சுத்திட்டு தெரியறதுக்கு காரணம் அவிய ரெண்டு பேரும் தானோ? ரெண்டு பேரும் ஊர்ல இல்லாதோன்னு நீ ஏன் வீடடங்கி இருக்குதியே. பரவாயில்ல பரவாயில்ல.
சத்தம் போட்டு பேசாதுங்கங்க. உங்கள் அம்மா வேற அரை குறையா எதையாவது கேட்டுட்டு வந்துட்டு என்ன இன்னைக்கு வீட்டில் இருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதையாவது தொடங்கிட போறாவ. வாயை மூடிக்கிட்டு இருங்க.
என்ன எங்கேயும் சுத்த போகாம வீட்டுல இருக்கியா?
நூறு ஆயுசு வந்தாச்சு.
ஏம்மா வாங்கம்மா, உட்கார்றீங்களா?
இல்ல மக்கா இல்ல, நீ இரு. காப்பி தண்ணி ஏதாவது போட்டிருந்தா எப்படி?
ஆ எதே போட்டுட்டேன் தே, எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், நானே எடுத்து குடிச்சலாம். என்ன இன்னைக்கு எங்கேயும் ஷிஃப்ட் கிடையாதோ, வீட்லயே இருக்கியா?
எதுக்கத்தே வீடு வீடா போயிட்டு உங்களுக்கும் எனக்கும் சண்டை வருது, அதான் எதுக்குடா போவோன்னு நினச்சிக்கிட்டு என் போக்கில் இருக்கேன்.
யாரு நீயா பேசியா? நம்ப முடியல.
உங்கள் சத்தியம் உள்ளதத்தே, எதுக்கு வீடு வீடா சுத்தணும், வீட்டிலே இருக்கலாம். ஊர் ஊராக போனால் நம்ம வீட்டு பிரச்சனையெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது, அடுத்த வீட்டு பிரச்சனையெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது, அந்த வம்பு எதுக்கு, அதான் வீட்டிலே இருக்கேன்.
இவ அவ்வளவு நல்லவ கிடையாதே. என்னமோ இருக்கு.
சின்ன பொண்ணு போ, போய் டீயை ஊத்திட்டு வா சின்ன பொண்ணு, அம்மைக்கு எனக்கா.
ம் இருங்கங்க, இந்த வாரேன்.
ஆ சரி.
வர்க்கீஸு
ஆ என்னம்மா?
என்ன உன் பொண்டாட்டி வீட்டிலே இருக்கியா? ஒருவேளை ஏதாவது திருந்திட்டாளோ?
திருந்திட்டான்னு தாம்மா நினைக்கேன். வீட்டிலே இருந்துட்டா சரிதான். உங்க ரெண்டுக்கும் பிரச்சனை இல்லாம இருந்தா எனக்கு தாம்மா சந்தோஷம்.
பிரச்சனை பண்ணக்கூடாது, நீ முதல்ல உன் பொண்டாட்டிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஆ நான் அவ்வளோதாம்மா சொன்னேன்.
ஆ சரி சரி.
எப்பா எப்பா, அம்மைக்கு சின்ன பொண்ணை திட்டலைனா தூக்கம் வராது, சின்ன பொண்ணுக்கு அம்மையை திட்டலைனா தூக்கம் வராது. இவ்விய ரெண்டரை கடையிலையும் மாட்டிட்டு எனக்கு தான் தூக்கம் இல்லாம போச்சுப்பா. இவ்விய ரெண்டரை என்னைக்கு ஒற்றுமையாவி மாமியார் மருமக சண்டை இல்லாம என்ன இந்த வீடு இருக்குதோ அன்னைக்கு தான் இந்த வீடு உருப்படும். வீடு மட்டுமா, நானும் தான்.
என்ன லட்சுமி, அரவிந்த் அஜிதாவை கூப்பிட போனான் இல்லையா, என்னாச்சு? வந்தானா? பிள்ளையும் கூட்டிட்டு வந்தானா எப்படி? நானும் எப்படி அஜிதாவை கூட்டிட்டு வந்துருவானே நம்பிக்கையில தான்க்கா இருந்தேன். அஜிதாளுக்கு அப்பா விடவே இல்லையா பிள்ளைய. ஆனா அஜிதாளுக்கு இங்க வர நல்ல ஆசைதானா, அவ அப்பா போக கூடாதுன்னு சொல்லிட்டாவலாம். ஐயே, என்னத்த மனுஷனா இருக்காரு, போன போட்டான்னு சொன்னாரா? அவருக்கு பேச்சு கேட்டு இந்த பிள்ளை வராமல இருந்து. இல்லக்கா, அவரு போண்டான்னு சொல்லும் போது அந்த பிள்ளை அவரை மீறி எப்படி வர? அரவிந்த் போயிட்டு அவமானப்பட்டுட்டு தான் வந்துருக்கியான். இங்க பாரு லட்சுமி, இந்த விஷயத்தை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. நம்மளே போய் பேசுவோமா? நம்ம எதுக்கு பே பேசாம இருக்கோம்? நம்ம போனா ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ இல்லக்கா, பயமா இருக்கு. எப்படி போய் பேசுறதுக்கு? இப்படி பிரச்சனையாவும் பிரச்சனையாவும் சொல்லிட்டு நம்ம எதுலயுமே தலையிடாம இருந்தா பிள்ளைகளுக்கு வாழ்க்கை என்ன ஆவியது? நல்லா யோசினி. நீங்க சொல்லியதான் கரெக்டு தான்க்கா. நம்ம ரெண்டு பேருக்கும் என்னத்த தெரியும்? ஒருக்கா ஒழுங்கா எழுத படிச்ச கூட தெரியாது. இந்த சின்ன பொண்ணு உமா வசந்தி எல்லாரும் வந்தவனா கூட ஒரு ஏந்தலா இருக்கு இல்லையாக்கா? ஆமா லட்சுமி, அவியலையும் கூட்டிட்டு போவோம். கூட்டிட்டு போயிட்டு இதை பத்தி பேசி பார்ப்போம். இதை இப்படியே விட்டா என்னத்துக்கு ஆகும் லட்சுமி, யோசிச்சு பாருமா. எனக்கு புரியுதுக்கா. இன்னைக்கு சாயங்காலமே போய் பேசிடுவோமா? பேசுறதுக்கு தான் வசந்தியும் உமாலும் அவங்க மைனியர் வீட்டுக்குள்ளே போயிருக்கியாவ. இங்க இல்ல இல்லையா, எப்படி வருவாவ? ஏக்கா, சின்ன பொண்ணை ஃபோன் பண்ணி கூப்பிடுங்கக்கா. அப்ப அவ உங்க வீட்டுக்கு வருவா இல்லையா? சின்ன பொண்ணுகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி வசந்தியும் உமாலையும் கூப்பிட்டு இன்னைக்கு சாயங்காலமே போய் பேசி ஒரு முடிவெடுத்துருவோம்க்கா. ம் சரிம்மா. நான் நான் இப்போ சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணேனா? ம் சரிக்கா.
ஏங்க, நான் டீ எடுத்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு தானே போனேன். அடுப்பங்கரைக்குள்ள போற முன்னாடி உங்க அம்மா ஸ்பீடை வந்து டீயை ஊத்திட்டு போறாவ. ஏன் நான் என்ன ஊத்தி கொடுக்க மாட்டேனியா?
எம்மா எம்மா, அவிய அவிய தேவை ஊத்தி குடிப்பாவ, நீ இத ஒரு பெரிய பிரச்சனையா டாக்காத.
ஆமா, உங்களுக்கு நான் என்னத்த சொன்னாலும் பிரச்சனையா தான் தெரியும். வேற யாரும் பண்ணிதான் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ம்
சரி அம்மா தாயே விடு, அதான் டீ குடிச்சாச்சு இல்லையா, அப்புறம் எதுக்கு தொண்டையை நீட்டிட்டு இருக்கியா?
ஆமா, நான் இந்த வீட்டில் ஒன்றும் பேசிடக்கூடாது. எதையாவது பேசிட்டேன்னா உடனே வாயை திறந்துட்டா, தொண்டையை நீட்டிட்டா, ஆடியா பறக்கியா, ஒவ்வொரு வார்த்தையெல்லாம் விட்டுருங்க.
நீ இப்ப எதுக்கு இப்ப கோவப்படியா சின்ன பொண்ணு? நான் பொறுமை எதுனா உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, நல்லா பொறுமையா பேசுனிய. ஆமா, டீயை ஊத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் உள்ள போனேனே, உங்க அம்மா உங்கள்கிட்ட ஏதோ குசு குசுன்னு சொல்லிட்டு பேசினாவ, என்னத்த சொல்லுச்சு?
ஐயே அம்மா உன்னை பத்தி ஒன்னும் சொல்லல சின்ன பொண்ணு, அவ பேசவே இல்லை, அமைதியா தான் நின்னாவ.
ஆமா, ஒன்றும் சொல்லலை, நான் கேட்டுட்டு தான் நின்னேன். ஏன் இவ்வளோ நாளாக வேலை செய்யத்தவ இன்னும் இப்போ எப்படி வேலை செய்ய அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன எல்லாமே கேட்டாவ தெரியாது நினச்சிட்டு இருக்குதோ?
ஏ எல்லாம் கேட்டுட்டு தானே நின்றுருக்கியா, அப்புறம் எதுக்கு திரும்ப புதுசா கேட்ட மாதிரி கேக்கியா?
இருந்தாலும் உங்க அம்மையை விட்டு கொடுத்துறாதுங்க. எதுவும் கேட்டா சொல்லவும் செய்ய மாட்டாவ. ஆளை பாரு.
கோவப்படாத சின்ன பொண்ணு, காலையிலேயே அழகா முக லட்சணமா இருந்தா இப்ப எதுக்கு கோவப்படியா?
ஏங்க, நான் இப்பவும் அழகா தானே இருக்கேன். ஏதோ காலையில மட்டும் அழகா இருந்த மாதிரி சொல்றிய, இப்போ நான் அழகா தானே இருக்கேன் பாருங்க.
நீ எப்பவுமே அழகுதான் சின்ன பொண்ணு.
போதும் போதும்,
ஆ எம்மா டீ குடிச்சலா?
குடிச்சாச்சு. ஓட தண்ணி துவாத்து போகும். ஆத்துல போற வெள்ளம் அம்படம் பானை சட்டிக்குள்ளதான் கிடக்குது. ஒரு காப்பி போட்டிருக்கு, காப்பி.
சின்ன பொண்ணு எனக்காக பொறுமையா இரு சின்ன பொண்ணு.
காப்பி எல்லாம் கொஞ்சம் தண்ணியை குறைச்சி வச்சாதான் என்ன, இப்படி தண்ணியை வாரி ஊத்தி வச்சிருக்கு.
சரி அம்மா, குடிச்சாச்சு இல்லையா, விடுங்க. இனி டிஃபனை பாக்கலாம். சும்மா ரெண்டரை மாறி மாறி தான் சொல்லி தொடங்கிடாதுங்க.
ஹலோ.
ஆ சின்ன பொண்ணு, நான் ராணி பேசியம்மா. எங்க வீட்லயே இருக்கியா?
ஆமாக்கா, இங்கே தான் இருக்கேன். வேற எங்க போறது? என்னக்கா சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா. உடனே நீ என் வீட்டுக்கு வரியா?
என்னக்கா, ஏதாவது பிரச்சனையா?
ம், ஏதோ பிளான போட்டுட்டா. ஆமா சின்ன பொண்ணு, இதனால நேர்ல தான் சொல்லணும். நீ உடனே வாமா, பெரிய பிரச்சனையாவே முன்னாடி நம்ம தான் தீர்த்து வைக்கணும்.
அப்படியாக்கா, நான் ஒரு அஞ்சு நிமிஷம்க்கா, அஞ்சே நிமிஷத்துல வந்துடுறேக்கா.
சரிம்மா, சீக்கிரம் வா. வைக்கட்டா?
ஆ சரி, வைங்க வைங்க.
யாரு போன் பண்ணா? இப்ப எங்க போய் கிளம்பி நிக்கிய நீ?
ஏங்க புரியாம கத்தாதுங்கங்க, ஒரு முக்கியமான விஷயமா நான் போயிட்டு ஓடி ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
நில்லு, எங்கேயும் போக கூடாது. கிளி பிள்ளைகிட்ட சொல்லி மாதிரி வாங்கிட்டு தானே பேசிட்டு இருக்கேன். வீட்டை விட்டு வெளியே போக கூடாது.
பார்ல, காலையிலேயே காப்பி போட்டது இதுக்குதான். நம்மள ஐஸ் வச்சுட்டு எங்கேயாவது போலாம். நீ இவா வீட்டுல இருந்தாலும் போன் பண்ணி இல்லையா கூப்பிடியாளுவ?
எங்க கையை விடுங்கங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். இந்த நேரம் விளையாடிட்டு இருக்கிறியே, கையை விடுங்க.
நீ எங்கேயும் போக கூடாது சின்ன பொண்ணு. நீ போன வீட்டுக்கே வரமாட்டா. நீ போவே கூடாது.
போங்கங்க, அப்புறம் விளையாடிய நேரமா இது.
சின்ன பொண்ணு போயிட்டாளா? எம்மா
எம்மா போல அப்புறம் பேச்சு கேட்காம கூட்டிட்டு வந்தாலே அனுபவி. கேட்டு நம்ம மாப்பிள்ளன்னு கூட இல்லாம எட்டி உதைச்சிட்டு போறா கடை அப்படி.
எம்மா எம்மா
கெட்டு நம்ம மாப்பிள்ளன்னு இல்லாம இப்படி எட்டி முதிச்சிட்டு போறா. போல அப்புறம் சொல் பேச்சு கேட்காம கூட்டிட்டு வந்தாலே அனுபவி.
எம்மா போயிட்டா சின்ன பொண்ணு, வரட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.